வணக்கம் மக்களே, இது உங்களுடைய Bathroom News. பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிக்கிற சுகமே தனி சுகம். இன்றைக்கி தினத்தந்தியில் ஸ்பெஷலாக என்ன கொடுத்தாங்க? மன்னிப்பு கேட்க தயங்குவது ஏன் கமல்ஹாசன்? இவர் மன்னிப்பு கேட்டாலும் எவனுக்கும் புரிய போகிறதில்ல. இதில் எதுக்கு அவரை மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இன்றைக்கி ஹாட் நியூஸ் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாமே டப்புன்னு தான் இருக்குது. ஒன்றும் முக்கியமான நியூஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இங்கே வருது முக்கியமான நியூஸு. ஸ்க்ரூ டிரைவரால் 18 முறை குத்தி இளம்பெண் கொலை, ஒருதலை காதலால் வாலிபர் வெறிச்செயல். உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. 20 வயசு பொண்ணு, 25 வயசு பையன் ஒருதலை பட்சமாக வந்து காதலிச்சிருக்கான். காதலிச்சு அந்த பிள்ளைக்கு தொல்லை கொடுத்துருக்கான். அது காதலிக்கின்றனால அந்த பிள்ளையை போட்டு குத்தி 18 தடவை வந்து ஸ்க்ரூ டிரைவரால் போய் குத்தி இருக்கான்னு போட்டிருக்காங்க. ஏண்டா இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த பிள்ளை இல்லாட்டினா உலகத்தில் வேறு எந்த பிள்ளையுமே இல்லையா? ஏன்டா இப்படி வந்து பாதியில் நாசமாக போகிறீங்க? அந்த பிள்ளை உன்னைய காதலிக்கலைன்னா தூக்கி போட்டுட்டு புதுசாக வேறு ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து நேரம் பிள்ளை குட்டியோட அடுத்த சந்ததியை பார்க்க வேண்டிய நேரத்தில் இந்த பிள்ளை கிடைக்கலன்னு சொல்லிட்டு குத்திவிட்டு ஓ வாழ்க்கையும் கெடுத்துவிட்டு இந்த பிள்ளை வாழ்க்கையும் கெடுத்துவிட்டு ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு பாத்ரூமே ஒழுங்காக போக முடியல. சரி, என்ன வேறு என்ன நியூஸு? எல்லாமே ரொம்ப இன்றைக்கி வந்திருக்க எல்லா நியூஸுமே ரொம்ப டம்மி நியூஸாக இருக்குது. மேம்பாலம் கட்டுறாங்களாம். மேம்பாலம் கட்டுறதுல என்னையா இருக்குது? இந்தா இருக்குது இன்றைக்கி ஒரு நல்ல ஹாட் நியூஸு. கல்லூரி மாணவியை அடித்துக்கொன்ற காதலன் தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்தார். இதில் என்ன போட்டிருக்காங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணிட்டு காலேஜ் லீவில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து தம்பதியர்களாக போய் சென்னையில் வேலை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறதா ஒரு வீடை வாடகை பிடிச்சிருக்காங்க. அந்த வாடகை பிடிச்ச வீட்டில் வாழ முடியாமல் ரெண்டு பேருக்கு இடையில நைட்டு சண்டை வருது. சண்டையில் இவன் அடித்து அந்த பிள்ளைய கொண்டு விடுறானா. கொண்டு விட்டனால வந்து இவனும் வந்து பிள்ளைய அடித்து கொண்டு விட்டோமேன்னு இவனும் தூக்கு போட்டுக்கிட்டான். ஆக மொத்தம் காதலர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க தம்பியெல்லாம், லவ் பண்ணும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் கல்யாணம் கட்டி அந்த பிள்ளையோட டெய்லி வாழும்போது நடக்க போகிற சண்டையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் லவ் பண்ணணும். லவ் பண்ணோன்னு அந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆஹா ஆகான் இருக்கும். சேர்ந்து வாழும்போது எப்படி வாழ போகிறோன்ற செலவுகள்லாம் வரும்போது தான் அந்த காதல் உண்மையாக இல்லையான்றது தெரிய வரும். இந்த விஷயத்தில் தம்பி மிஸ்டேக் பண்ணிட்டாப்புல. இப்போ இருக்கிற இளைஞர்கள் லவ் பண்ணுறவங்க பொண்ணுங்களோ பிள்ளைகளோ லவ் பண்ணுறதோடு இல்லாமல் எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தணுன்றது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ பாருங்கள், இவன் லைஃபும் போச்சு, இந்த பொண்ணோட லைஃபும் போச்சு. இதுக்கு காரணம் காதல். வெறும் காதல் பண்ணனால. வாழ்க்கை ஃபுல்லாக வாழணும்னு காதல் பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ரைட்டு, இன்னைக்கு நமக்கு வயிறு சரியாக போச்சு. மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு தேதி 4/6/25. பாய் பாய்.